பீகாரில் பக்ரா நதிக்கு மேல் கட்டப்பட்ட புதிய பாலம் திறப்பு விழாவிற்கு முன்பே இடிந்து விழுந்த அதிர்ச்சி அளிக்கும் வீடியோ இணையத்தில் வேகமாக வைரலாகி வருகிறது. பீகார் மாநிலம் அராரியா மாவட்டத்தில் 7,89,00,000 ரூபாய் மதிப்பில் பக்ரா நதியின் குறுக்கே பத்ரியாகட் என்ற பகுதியில் மேம்பாலம் கட்டப்பட்டு வந்தது. பீகார் மாநிலத்தின் இரண்டு பகுதிகளான பிளாக் ஏ மற்றும் பிளாக் பி ஆகியவற்றை இணைப்பதற்கான பாலம் கட்டுமான பணி மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இன்று பாலப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே திடீரென சீட்டுக்கட்டு சரிவது போல மளமளவென சரிந்து தரைமட்டமான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலம் இடிந்து விழுந்த சம்பவத்தில் ஏதேனும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்தான தகவல் இன்னும் வெளியாகவில்லை. சம்பவ இடத்திற்கு மீட்புப் படை வீரர்கள் விரைந்துள்ளனர். திறப்பு விழாவிற்கு முன்பே பல கோடி செலவில் கட்டப்பட்ட பாலம் இடிந்து விழுந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாலம் எப்படி இடிந்து விழுந்தது எனவும் கட்டுமான பணி தரமின்மையால் இந்த விபத்து நடந்ததா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.